இவன் பேய் போல முறைப்பானோ, இல்லை நாய் மாறி குலைப்பானோ?
இவன் பேய்போல முறைப்பானோ, இல்ல நாய் மாறி குலைப்பானோ?
இவன் பேய் போல முறைப்பானோ, இல்ல நாய் மாறி குலைப்பானோ?
நான் இங்க நான் பேசுறேன். நானு
இவன் மாவாட்ட இவன் மாவாட்ட இவன் மாவாட்ட வருவானோ, இல்ல துணிதவங்க வருவானோ?
இவன் மாவாட்ட வருவானோ, இவன் துணைக்க வருவானோ?
பாச துண்டா பரவாயில்ல.
பக்கு பக்கு மனதில் பயம் வருதே.
வரணும் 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 வரணும்.
ஒன்னே
ஐயா அம்மா சாக்கி சத்தம் கேட்க.
இப்ப கேட்க பாரு டாக்டர். இப்ப கேட்க இப்ப கேட்க பாரு. இப்ப கேட்க பாரு. இப்ப கேட்க பாரு. இப்ப கேட்க பாரு. இப்ப கேட்க பாரு.
தெரியாதுங்க.
மதியாக சந்திரகுலம்.
சந்திரகுலம்.
என்னது உக்காந்துப்பா?
கூத்து பார்க்க வந்தேன்.
ஏங்க, அவனுக்கு உன் மேல மரியாதை இல்லைங்க.
எதனா கம்பெனில சந்துக்குதான்னு கேட்கலான்னு வந்தேன்.
ஏங்க நீங்க பேசுறது உன் கால பூடலையா? பூரலையா?
ஊர்தாட்டம்
பூரலையா மகாராஜா?
என் காதுல அதான் கேக்குறேன்.
மதியம்
டேய், என்னடா அடி வாங்குறதுக்கு அப்புறம் எவனுமே காணோம். கொடுத்தமா அடுத்தவனை வழி விட்டுறா.
ஏங்க
நீ சொல்லுங்க.
ஐயோ,
என்னன்னு தெரியல, நீங்க பாருங்க, நம்ம கம்பெனில ஊற போட்ட கெட்டிக்கார இருக்கிறானுங்க.
சிரிக்காரா ஜிலேபி வாயா.
என்ன சொல்றா?
என்னடா எம்மா பேர் தான்டா வாங்குறது அப்ப கூட.
அப்ப வாங்க நேரம் யாருக்கு சொல்றேன்?
ஓ,
அது எப்படி மதியாக சந்திரகுலம்.
எனக்கு தெரியாதுங்க, சத்தியமா சொல்றேன். நீ சொன்ன குளம் எதையுமே நான் பார்க்கல. எனக்கு தெரிஞ்ச குளம் ஒன்னே ஒன்று தான், பேண்ட் சூத்துக்கார குளம்.
எந்த குளம்? அந்த குளத்தை நான் கேட்டான். அந்த அந்த குளத்தை கேட்டான். அந்த குளத்தை கேட்டா. டேய் மதியாக சந்திரகுலம்.
என்னங்க? ஓ,
இதுல பிறந்தவர்கள் மூன்று பேர்கள். அது யார் யார்?
யார் யாருங்க?
இருபத்தாறு ராஜ்யம்
ஒண்ணு.
ஓ, மூன்று
ஓஹோ, அடடே, மூணு பேர் வராங்க.
மூணு பேரு திருட்டு ஆடுறோம்.
திருட்டு ஆட்டணும் பாண்டு.
ஆ, பாண்டுனா அந்த ஏரி வேலைக்கு எடுத்து போவாங்க அதானே?
அப்புறம் யாரு? புதிர் மன்னன். ஆ, மூணு பேர் இருக்கிறாங்க.
ஆ
உனக்கு குளத்துல மூணு பேர் இருப்பாங்களாப்பா?
ஆ, மூணு பேர் இந்த குளத்துல.
இதுக்கு நேமனும் கொலை வெடிக்கிறான் போல.
ஐயா ஐயா, ஆ, ஆமா
நல்லா ஓ
இந்த மூணு பேர்கள் நான் யாருக்கு மகனாக பிறந்தேன்?
ஆமா, யாருக்கு?
வாரியா சொல்றான். அட விந்தையுள்ள குந்தி மன்னன்.
ஏன்டா டேய் என்ன பண்ற?
ஏய் மத்தி கட்சியா கடவுளுக்கு சட்டி தர கிடைக்க மாட்டேதா?
ஐயா ஐயா
ஆ ஆ ஓ
சட்டி தரணும்னு சொல்லலாம், விட்டு கடைஞ்சி பார்ப்போம்.
ஆ
நான் சொல்லவா இல்ல என் வாயில சொல்லட்டுமா?
சொல்றேன் சொல்றேன் சொல்லுங்க.
ஆ ஓ என் வாயால சொன்னா அது நடக்கும்.
விட்டு கடைவோம் மத்து நல்லதா இருந்தா சொல்லு.
இந்த ஜென்மத்துல உனக்கு சக்தியே கிடைக்காது.
அதுல இருக்கும்போது நீ என்ன பயப்படுற?
என்ன சட்டி
ஓஹோ,
சட்டி
கிடைக்காது, கிடைக்காதுடா.
இன்னும் ஒரு ஜென்மம் நான் உன்கிட்ட வரமாட்டேன். கூத்தாட
ஏய் எங்க போற?
சட்டி தர போறேன்.
சட்டி நீ தேர்ந்தாலும் கிடைக்காதான்ற. அப்புறம் எங்க போய் தர்றேன்? அப்ப எங்க போய் தர்றேன்?
அதான் மகாராஜா போட்டு வந்துக்கிறாரு. அப்புறம்
டேய் எந்த சட்டியா?
இல்லடா கம்யூனிட்டி நான் என்ன சட்டியா கேட்டேன்?
நான் கையாட்டியா? அந்த சட்டியா?
சட்டியா கேட்டேன்? ஏன் அக்கூட அக்கூட இவ அக்கூட
ஆட்டோ ஓட்டுற ஆட்டோ கையாட்டி ஆட்டோ ஓட்டுற ஆட்டோ உடனே கேறான் ஓட்ட போனே உடனே கேற முடியாமா?
மைக் ஓட்டுறாங்க ஆட்டோ.
அவன் உன் பக்கம் கேட்டு போவான், நீ என்ன கேட்டு போனி?
இல்ல ஓ
பாண்டவர் முத்ராக்கள் ஐவர் ராஜாக்கள் பிறந்தோம்.
ஆ
ஆமா ஓ
பாண்டவ ராஜனுக்கு குந்தமா தேவிக்கு மத்ரா தேவிக்கு ஐந்து பேர்கள் பிறந்தோம்.
ஆமா ஆ அஞ்சு பேரு.
ஆமா, அதிலே மூத்தவர் யுதிஷ்டிரன் சொல்லுகிறார்.
ஆ ஓ
தர்மராஜன் வந்து அவருக்கு நேரடியோ என்னைக்கு சென்றாலும் வெற்றியோடு வரக்கூடிய வேற வல்லமை படைத்த மாதா கட்டக்கூடிய பீமாச்சி யானேயாக.
ஒன்று. மரத்தோப்பு மரத்தோப்பு
என்ன மரவாட்டு வேலை உரியா
தோப்புக்குள்ளே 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 நக்காரா
போய் நக்கறாரு. அதே வேண்டாம்.
டேய்
இப்படி ஆகவே நாங்கள் ஐவர் பிறகு
ஆமாங்க. ஆ
அஞ்சு பேரு.
ஒன்றாய் இரண்டாம் நாங்கள் தாயாதி சென்றவர்கள். அது யார் யாரு? பெரிய தந்தை பெற்றெடுத்த செல்வங்கள் கௌரவர்கள் நூறுவர்கள்.
ஓஹோ
இந்த நூறுவர்களே எங்கள் அண்ணாராக பட்டவர்கள் துரியோதன மக்கள் ஐவர் ராஜாக்களே மூவர்களே வாயவிடல் ஆகாது
ஓஹோ
ஆ
எத்தனையோ சதிகளை எல்லாம் செய்தார்.
என்ன பின்ன
போ, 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 போ.
ஐயா ஐயா
கண்ணாடி பசங்க செய்யலாமாங்க அந்த மாதிரி?
ஆ என்ன யாரை கேட்கற? கம்யூனிட்டி பசங்க யாரை கேட்கறா?
இல்ல அவங்கள கேட்டேன் மொத்தம் பேர சொன்னேன் அது போடுங்க.
யாரை கேட்டான்?
ஓஹோ விட்டுவும் போறான் ஜாகிரத வாயில ஜாகிரத ராஸ்கல் போறான் விட்டுவும் போறான்.
பூரா விட்டுருப்ப மூஞ்சில.
ஆ
ஆ
எப்படி ஆகவே குலக்கென்ற குலத்திலே குருவையை நாட்டியார்.
ஆமா ஆ
ஆமாம் ஆமாங்க.
எப்படி எப்படி ஆகவே பல விதமான சதிகளை எல்லாம் செய்தார்.
ஆ ஆமா ஆ
இதிலெல்லாம் இரவாத பாண்டவர்கள் ஐவர் ராஜாக்களில் யாராகிலும் ஒருவர் மாட்டால் போதும்.
ஆமா எவனா ஒருத்த சத்தனா போதும்.
ஒருவர் செத்துட்டா போச்சு.
அவன் ஒருவன் செத்தா போதுன்ற அழுத்தம் திருத்தமா செத்துட்டா போயின்ற நீ.
ஏங்க அப்படின்னு அவர் நினைப்பாருங்க.
டிஸ்கஷன்
டிசிகேஷன் இங்க தான் போதா? டிசிகேஷன் டிசிகேஷன் வாட்டம் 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 வரும்.
வாட்டம் வருது. பள்ளிய கட்சிங்க
பாட்டு வரும்.
வரும். ஓ
அடிக்கிறது நான் அப்படிதான் அடிக்கிறான். வாங்குற கம்மியா நீ தான் பல்ல கட்சின்னு வாங்குறப்ப.
வாங்கடா. ஆ ஓ
இப்படியாகவே நல்ல முறையோடு உன்னை என்ற உடலிலே விஷத்தை வைத்தால்
ஆமா.
ஆமா,
ஆமா, இது எல்லாம் செய்தால் ஆனால் இளம்பிராயத்தில் இருந்து நான் சாதாரண
ஆ ஓ ஆ ஓ
யாருங்க
புலிப்பால் குடித்து வளர்ந்தவன்.
எத்தடா ஏய் புலிப்பால்.
அவன் மெட்ராஸ்ல தானே வேலை செய்யறான்.
ஆ
அவன் பாலிய குடிச்சிட்டு வளர்.
எது கம்பிகள் அவனா?
எந்த புலிப்பாலா? எந்த புலிப்பாலா?
மெட்ராஸ்ல
அப்படி திரும்ப
புளிய புளிங்க.
மெட்ராஸ்ல தெரியாதா?
கையை கீழடா. புலிப்பால்.
அது ஏன் என் தாயாக விட்டவர்கள் இளம் பிராயத்து நாங்களெல்லாம் பிறந்ததோ காடு காட்டிலே பிறந்தவர்கள்.
ஆமா. ஓ ஆ
என் தாயாக விட்டவர்கள் உணவிற்காக வேண்டி நல்ல முறையோடு விறகை கொண்டு வர வேண்டும்.
விறகை
அப்படி என்று என் தாயாக விட்டவர்கள் விறகை எடுக்க சென்றார்கள். புலியானது ஓடி வந்தது.
ஆமா.
இந்த புலியை கண்டு என்ன நல்ல முறையோடு கை குழந்தையாக இருந்த என்னை படியிட பாறை மீது போட்டார்கள்.
ஓ
பாறை மீது.
போட்டாங்க ஒண்ணு. ஓஹோ
அந்த பாறையானது இரண்டாக படியர் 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 வெடித்தது.
ஆமா.
அடி சக்கனா அட பாத்தியா, அத சொல்றேன்.
அடி சக்கனா என்ன? அப்ப நான் என்ன கல் உடைக்கிற வேலையை கொண்டு போறேன்? அடி சக்கன் அடி சக்கன்.
படி படி பாட வச்சுவாங்க.
ஏங்க இதுக்கு முன்னாடி அந்த வேலை தானே செஞ்சிருந்த?
என்னங்க நீ?
அதே வேலை தான், நான் செய்யாத வேலையே இல்ல.
ஆ
அப்புறம்
அதை விடு. சொல்றீங்க?
ஏய் படி படிரென்று கல்லை உடைத்தான்.
கை வேலையை அனைத்தும் தெரியும் மகாராஜாக்கு.
கை வேலைன்னா என்ன வேலை?
செதுக்கிறது
கை வேலை என்ன வேலை?
திருப்பி வேலைங்க.
இளம்புலி சிற்பி செதுக்கிறார்.
இப்படி காட்டு கையா கை வேலைன்னு சொல்லிட்டு இப்படி உருட்டு போறேன்.
ஆ ஆ சிரிக்கிறான் பாருங்க, சிரிக்கிறான் பாருங்க.
வேற வேற வேலை கொண்டு போய் விட்டுருவோம். வேற வேலை கொண்டு போய் விட்டுருவோம். வேற வேலை வேற வேலை வேற வேலை.
பரவாயில்லைங்க. ஓ
இப்படியாகவே புலியை கண்டதோ விட்டு சென்றார்கள். என் தாயார் கொண்டு போய் ஓடி வந்த புலி என்னை கண்டு நல்லபடியோடு
ஓ ஆ
ஆமா.
குவா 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 குவா
என்னங்கடா வா வா வான்னு கத்துதான். என்னங்க இல்ல கத்தி பார்த்தேன் நானு. வா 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 வா.
ஏண்டா டேய் மகாராஜா வா வா.
இப்படியாகவே அந்நேரத்தில் அந்த புலியானது தன் பாலை கொடுத்து
ஆமா.
ஓ
நல்லபடியோடு என் பசியை போக்கியது.
போச்சு.
ஆமா, இப்படியெல்லாம் இந்த உடலானது புலிப்பால் குடித்த உடலல்லவா?
ஆமா.
ஓஹோ
இதை நல்லபடியோடு என்னை கொல்ல வேண்டும் என்று உணவிலே விஷத்தை வைத்தால் உன்னை அழைத்தேன், மாட்சியாக விழுந்தேன்.
ஓஹோ ஏங்க தப்பு பண்ணிட்டாங்க.
என்ன?
நான் உன் கூட வந்துடணும்.
யா
அம்மா அம்மா இழுத்து போட்டு ஒதுக்கிறியா?
ஆ ஆ நீ ஏய் ஏதோ நல்லா சொல்றாயா?
உங்க அம்மா புளிப்பால் கொடுத்து பயிலு, நான் கூட இருந்திருந்தா. ஆமாங்க,
கேளுங்க கேளுங்க.
ஏன்னா இன்னும் எனக்கு இன்னும் எனக்கு பலம் கூடுறதுக்கு ஏதோ சொல்றான்.
ஆமாங்க கேளுங்க.
ஆமாங்க.
இழுத்து போட்டு அடிக்கிறியா? அம்மா பலசால இருக்கிறியா?
மச்சான் இருக்கிறியா?
புளிப்பால் கொடுத்த அல்லவோ ஒரு அம்மா பலம் நானா இருந்திருந்தால்
ஆமா.
ஆஹா, இன்னும் ஒட்டக பால், கெட்டக பால், அந்த பால், இந்த பால், எல்லாம் பால்.
உங்களுக்கு இன்னும் இன்னும் சிறப்பான பால் உங்களுக்கென்று கள்ளிப்பால் கொடுத்திருப்பேன்.
ஆ கட்டிப்பால் கொடு, கட்டிப்பால் கொடு, கம்மியாட்டி கட்டிப்பால் கொடுத்துரு. மின்ன
ஜாமா ஜாமானா சும்மா
நீ என்ன வந்து போறவன்? சும்மா
இப்படி ஆகுது. இது ஒட்டவுடனே கட்டுப்படியாக கட்டினான்.
ஓ
ஆமா.
கங்கை நதியிலே வீசி எறிந்தார்.
வீசி எறிந்தார்.
விழுந்த இடம் பிளதுவாரத்தினுடைய வழியாடப்பட்டது.
ஆ ஓ ஆ
அந்த பிளதுவாரம் எங்கே சென்றது?
ஆமாம். எங்கங்க?
நாக உலகம் நோக்கி செல்கிறது.
நாக உலகம்.
ஆனால் நோக்கி செல்லும் பொழுது இது என்னடா இது?
ஆ சொல்லும் பொழுது
சில தினங்களாக நாக உலகத்தில் சூரிய ஒளி என்பது இது என்ன காரணம்?
ஆமாம். ஆமாங்க.
அப்படி என்று நாகராஜன் பார்த்தார்.
ஓ
இது என்ன காரணம்? இது நாள் வரையிலும் சூரிய ஒளியானது நாக உலகத்தில் படும் என்று நாள் தினம் இந்த சூரிய ஒளி இங்க படவில்லையே, இது என்ன காரணம்?
ஆமாம். ஆமாம்.
போய் பாருங்கள்.
ஓ
அப்படி என்று ஓடி வந்து பார்த்தது
ஆமாம்.
ஆ சோ
ஒரு நர மனிதன்.
நரமனிதர்.
அந்த
ஏய் என்னடா கத்திங்கிறீங்க டேய்?
என்ன
அட உங்க மசர வேஷக்காரன் போடுங்க.
வேஷக்காரன்? எந்த வேஷக்காரன்?
இல்ல நீ வேஷக்காரன். ஐயோ நீ இல்ல அவங்க. அதான் அவனை சொன்னங்க.
இப்ப மகாராஜா எதுல எட்டு ஓட்டுக்கிறா?
மயிர புடுங்கத்துல விட்டுக்கிறோம்.
ஆ
அது நீ விளக்கமா கேளு, விளக்கமா கேளு.
பார்த்து.